Panduranga.
Radhe Radhe. Kovur Namadwar Premi Kavaradan Madhuri Sakhi மற்றும் குருநாதரை பிரார்த்தித்துக் கொண்டு எங்கள் பயணத்தை தொடங்கினோம்.
இந்த வீடியோவில் நாம் சந்த் கமால் தாஸின் சமாதி கோவிலை பார்க்க போகிறோம்.
जय जय विठ्ठल हरी, जय जय विठ्ठल हरी, जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी, जय जय विठ्ठल हरी, जय जय विठ्ठल हरी पांडुरंगा. जय जय विठ्ठल हरी, जय जय विठ्ठल हरी, जय जय विठ्ठल हरी पांडुरंगा.
ராதே ராதே. இது பண்டர்பூரில் கமால் தாஸ், கபீர் தாஸ் மகாராஜுடைய மகன் கமால் தாஸ் அவருடைய சமாதி மந்திர் சந்திரபாகா நதி கரையிலேயே இருக்குது. லோகமான்யா வித்யாலயா ஸ்கூல் பக்கத்திலேயே இருக்குது. பண்டர்பூர்லேருந்து கோயிலிருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அவர் பயன்படுத்திய அவருடைய பாதுகை எல்லாமே இங்கே இருக்குது. அவருடைய மந்திர், அவருடைய சீடர்கள் 2 பேருடைய மந்திரம் இருக்குது. அவருடைய சீடர் பரம்பரையை சேர்ந்த இவர் தான் இப்போ இதை நிர்வகிச்சுருக்காரு. கண்டிப்பாக பண்டர்பூர் வரவங்க வந்து பாருங்க. இதுதான் அவருடைய சமாதி மந்திர்.
இந்த வீடியோவில் பண்டரிபுரத்தில் உள்ள சந்த் கபீர்தாஸ் மற்றும் கமால் தாஸ் சமாதி கோவிலை பார்த்தோம். ராம்கிருஷ்ணஹரி.